சாமகானம் பண்ணிட்டு இருக்காளே, அவர்களுக்கு நடுவே அவன் பரபரனாக எழுந்தருளி இருக்கக்கூடிய நிலையை விட, அடுத்தது அவளை விட்டுட்டு திருப்பாற்கடல்ல அந்த எம்பெருமான் இங்க கூப்பிடு கேட்கும் இடத்திலே வந்து தான் சயனித்துக் கொண்டிருக்கிறானே, அடுத்து இந்த சௌலபியம் பிரகாசிக்கிறது. அங்க சௌலபியம் பகல் விளக்கு போலே இருக்கிறது. இங்க சௌலபியம் கொஞ்சம் பிரகாசிக்க தொடங்குவது எங்குன்னா திருப்பாற்கடல்ல தொடங்குறது. சரி, அதுக்கு மேலே அந்த எம்பெருமான் ஓரொருத்தருடைய சத்தையும் நோக்கி கொண்டு எல்லோருடைய எல்லா பதார்த்தங்களும் உடல் மிசை உயிர் என கறந்து எங்கும் பறந்து உழந்து எல்லாத்துக்குள்ளேயும் வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறானே, நான் அந்த எம்பெருமான் நிறைந்திருக்கிறானே. அப்படியானால் இந்த அந்தர்யாமித்துவம் இருக்கிறதே, அது இன்னும் சௌலபியம் அதிகம். ஏனென்றால் இதனுடைய சத்தையே அந்தர்யாமியாக.